நல்லா நல்லா வேற வழி என்ன தட்டுங்க. யார் யாரையும் எதை எதையோ தட்டுறா, நம்ம கையாவது தட்டுவோம்.
அவ்வளவுதான்.
ஆமா, நல்ல பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கை ஐயா தரட்டும். எந்த காலத்திலும் யாருக்கும் எந்த கேடும் இல்லாதபடிக்கு ஒவ்வொரு ஐயா வழிக்காரனும் வாழ வேண்டும். அதுதான் அடக்கம் தெரிந்து அறிவுள்ள என் மகனே, கடக்க கருதாதே, கற்றோரை கைவிடாதே. பொறுமை பெரியது பெரிய திருமகனே. ஆமா, பொறுமை பெரியதப்பா புவியாழ்வாய் என் மகனே. இதெல்லாம் ஐயா வைகுண்டர் சொன்னார்னு சொல்லி நானும் பத்தாயிரம் மேல தாண்டிட்டு பத்தாயிரம் மேல தாண்டிட்டு தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். எவ்வளவு தூரம் எட்டிச்சோ அது ஐயாவுக்கு தான் வெளிச்சம். ஆமா, அந்த காலங்கள் போற வரைக்கும் ஐயாவுடைய புகழ் கேளுங்க. கேட்கிற பிள்ளைகளாவது நல்லா இருக்கும்ல, கேட்போமா ஐயா?
ம்.
ஆமா, நீ கேட்டு போய்கிட்டே இருக்கணும். ஆமா, இனி உங்களோட ரொம்ப கதையெல்லாம் பேசக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். அந்தம்மா கடகடன்னு பாடணுமா, போயிட்டே இருப்போம் ஐயா. ஆமா, புத்தியினால் கெட்டவரே
மதி தேடுங்கப்பா,
ஒரு நாடி நானும் வந்தேன்.
ஏ மறுகாதில் நீங்களும்.
புத்தியினால் கெட்டவரே பிழைக்க மதி தேடுங்க. வைகுண்டசாமியை கைவிட்டுட்டேன், நல்லா பாத்துக்கங்க. ஆமா, புத்தியினால் கெட்டவரே பிழைக்க பிழைக்கிறதுக்கான மதியை தேடிக்கோ. ஏதோ கடவுள் தருவார் கடவுள் தருவார்னு கட்டிலே கிடந்தா கட்டில் கிழிஞ்சு போகும்.
அவ்வளவுதான்.
எந்த கடவுளும் தரமாட்டான். ஆமா, நீங்க நினைக்கிறீங்களோ நம்ம அப்படியே இருந்தா தந்துருவாங்க, ஒரு சாமியும் தரமாட்டான். ஓடுறவனுக்கு தான் வெற்றி, உழைக்கிறவனுக்கு தான் கூலி. ஆமா, அதனால ஐயா தருவார் நினைச்சுக்கிட்டு என்ன பார்வை உந்தன் பார்வை, என்ன நடக்குது? வெள்ளரிக்கா பிஞ்சு வெள்ளரிக்கா என்ன பார்க்காம போனாலே சந்திரிக்கா, கண்ணு அழகு கண்ணு காதலிக்க எத்த பொண்ணு சென்னை ரயிலுக்குள்ள சிக்கிக்கிட்ட புட்டு கண்ணு. நாங்க இவ்வளவு சத்தம் போடுவோம், அந்த சத்தத்துல அங்க என்ன கிடக்குது?
அப்படி போட்டு
என்ன செய்யறது ஐயா? இன்னைக்கு அதை அவளை சொல்லி குறை சொல்லணும். பால் குடிச்சுக்கிட்டு இருக்க புள்ள அழுதுன்னு வைங்களேன், உடனே நம்ம அம்மா செல்போனை காத்துக்கலாம்.
உடனே கொடுத்துருவான்.
ஆஹ் மூணு மாசம் புள்ள செல்போனை ஆன்னு பார்க்குது, பாலையும் ஊற்றிட்டு.
ம்,
ம்
சரிதான்.
அதை பெருமையா சொல்றேன், என் பிள்ளை அழுதான்னு வைங்களேன் செல்போனை கொடுத்துருவேன்.
ம்,
எனக்கு ஒரு பேத்தி ஒன்றரை வயசுல கிடக்கான், அது பெருமையா இருக்கு. செல்போன்ல எல்லாம் அவளுக்கு தெரியும், எல்லாம் தெரியுமா? ராத்திரி உறக்கத்துல இப்படி இடையில அம்மா மூக்குல கொண்டு கையை குத்திட்டான். நிலைமையை பாரு, அவ நல்லா போச்சு. ஏன் மூக்குல குத்துனா நான் அந்த அளவு கெட்டே போயிருப்பேன். ஆ ஆமா, செல்போன் ஒர்க் ஆகலையா, உடனே தூக்கிட்டு அம்மைக்கு மண்டையில இறந்துச்சு. அது வர்மத்துல ஆஸ்பத்திரியில் கிடக்கு. இறஞ்சி எழுத்துன ஒன்றரை வயசு. ஆக சங்க கூட்டம் இல்லை அப்பா,
கூட்டம்
உன்னன் என்றறியாமல்.
அறிக்கையில்
அக்கா, மேட மேடையா சொல்றேன், நம்முடைய பிறப்பை தெரியும். ஏதோ ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் பிறந்தார் என்று விவிலியம் சொல்லும். ஆனால் அகிலத்தற்கு என்று சொல்லுகிறது. துரியோதனாதிகளை அழித்து பாண்டவர்களுக்கு குருநாடு பட்டம் சூட்டிய இறைவன் அரிகோண மாமலை அயோத அமிர்தகங்கையிலே போய் ஒரு பண்டார வடிவத்திலே அமர்கிறார். அங்கே ஏழு தெய்வகன்யர்கள் நீராட வருகிறார்கள். வருகின்ற பொழுது நாராயணன் அவர்களோடு ஒரு பண்டார வேஷத்திலே இருந்து சொல்லுகிறார்.
கண்ணீர்களே, தினம்தோறும் இந்த ஏவலை அந்த கைலவாள் ஈஸ்வருக்கு தானே செய்கின்றீர்கள்.
என்ன? உம்
இந்த ஒரே ஒரு மட்டும் அந்த பணிவிடையை இந்த பண்டார கிழவனுக்கு செய்யுங்கள்.
பண்டாரத்துக்கு செய்யப்படாதான்னு சொன்னேன். அப்ப அந்த அம்மா சொன்னாங்க, கன்னிமார்கள்,
ஓட்டிலே இருந்து ஊர் வழியே தெரியும் ஆட்டிக்கை அல்லாது அரவணையில் சொல்கின்ற காட்டுவனுக்கு கூட இந்த ஏவல் செய்ய மாட்டோம் என்றார்.
இவனை தவிர வேற யாரையும் வணங்க மாட்டேன்னு உறுதி. தெய்வத்தை வணங்குறதுன்னா தெய்வத்துக்கு முதல்ல பயப்படணும். தெய்வம் இருக்கிறது நம்மளை பார்க்குதுன்னு நம்பணும். அதுதான் இந்து தர்மம். நம்மளை இறைவன் பார்த்து கொண்டே இருக்கிறான். ஐயா சொல்றாரு, நடுத்தீர்ப்பு கெட்டதற்கு
நாளெடுத்து வருகுதடா
உத்தாரம் சொல்வதற்கு
இரு என் மகனே.
ஒவ்வொருவருக்கும் நடுத்தீர்ப்பு உண்டு. ஆமா, யாரும் போக முடியாது. நம்ம மண்டையை போட்டோம்னா நம்ம அந்த பிரதட்சிருவோம், அப்படியே முடிச்சிடலாம்னு நினைக்கிறீங்களோ? நம்ம போனோம், அங்க வரிசையா போனோம்.
ம்,
எல்லாரும் வரிசையா போகும்போது பகவாங்க இருப்பார் நடுத்தீர்ப்பு பண்றீங்க.
ஆமா ஆமா.
கமான் கமான் கமான், யாரு? சிவச்சந்திரன். அவனை முதல்ல முன்னால அவங்க தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்.